உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் எல்லாமே. நிறைய நல்ல விஷயங்களை வந்து நான் யூடியூப் வாயிலாக வாஸ்து தொடர்பான நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். என்னுடைய வீடியோஸ் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 வீடியோஸ் மேலே நான் வாஸ்து சம்மந்தமாக பேசியிருக்கேன். இது தவிர உங்களுக்கு ஏதாவது முக்கியமான இன்னும் எனக்கு வந்து இந்த வீடியோ கிளாரிஃபையாக வேணும், இன்னும் தெளிவாக வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் கொடுக்குறேன். நிறைய பேர் தவறான கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல, எந்த விதமான ரிப்ளையும் இல்லாமல் அந்த கமெண்ட்டை ரிமூவ் பண்ணிடுவேன், அவ்வளோதான். நம்பர் 1. ரெண்டாவது, இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு மூலை வச்சுக்கலாம், கிழக்குன்னு வச்சுக்கலாம். குறிப்பாக நான் பார்த்த இந்த ஒரு விஷயத்துக்காக இந்த தென்கிழக்கு மூலையும் கொடுத்தேன். செட் அமைப்பாங்க. இப்போ தென்கிழக்கு மூலையை மட்டும் கவர் பண்ணி செட் அமைப்பாங்க. ஒரு வீட்டில் நான் பார்க்கும்போது கிழக்கு பகுதியில் தென்கிழக்குலேருந்து கிழக்கு பகுதியில் ஒரு 10 அடி இடம் இருக்கும். தெற்கிலிருந்து வடக்கு வரை ஒரு 10 அடிக்கு மட்டும் செட்டு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த வடகிழக்கு போர்ஷன் அப்படியே ஒரு கட்டான போர்ஷன் மாதிரி இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த தென்கிழக்கு மூலையில் ஒரு செட்டு போல் அமைச்சிட்டு ஒரு குடோன் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறாங்க. நான் இப்போ பார்த்த வீட்டில் அந்த பழைய மெட்டீரியல்ஸு, குப்பை, அதுவும் அது ஒரு அமைத்து வச்சுருந்தாங்க. அப்போ நான் வந்து பார்த்த உடனே இங்கே வந்து உறுதியாக அந்த நான் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே உறுதியாக வீட்டில் பெண்கள் இருக்கிறாங்க. பெண்கள் தான் பணம், பணம் தான் பெண்கள். அப்போது மகாலட்சுமி அப்படின்னாலே அது பணம் அப்படின்னாலே பெண்கள் தான். அப்போ குறிப்பாக இந்த தென்கிழக்கு மூலையை அவங்க அந்த விஷயத்தை நான் வந்து சுத்தப்படுத்த சொன்னேன். பண பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு இது ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணுங்க. பொருளாதார முன்னேற்றம் இல்லை, பொருளாதாரம் ரொம்ப வீக்காக இருக்குது, வேலையில் பிரச்சனை, அப்போ வேலை செஞ்சாலும் சில விஷயங்கள் தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்போ நீங்கள் அந்த செட்டை வந்து பிரிச்சிருங்க, கூடிய விரைவில் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். மகாலட்சுமி இருக்காங்க, பட் பணம் இருக்கணும் இல்லையா, அது இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் நான் அந்த வீட்டுக்கு கொடுத்தேன். சில இடங்கள்ல கிழக்கு பகுதியில் 10 அடி இடம் இருக்குது சார், நான் வந்து ஒரு 4 அடிக்கு மட்டும் ஒரு செட்டு பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இந்த ஜன்னலுக்கு மேலே. நான் அதையும் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நீங்கள் சூரிய வெளிச்சத்துக்காக தான் நம்ம வந்து கிழக்கு இடமே கொடுக்குறோம். ஆனால் நீங்கள் அந்த கான்செப்டே மறந்துட்டு உங்கள் வெயிலுக்கு பயந்து போய் நீங்கள் வந்து அந்த ஜன்னலை வந்து மறைக்கிறது, நிழல் கொடுக்கறது, இது போல அமைப்புகளை நீங்கள் பண்ணக்கூடாது. தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போர்ஷன்ஸ். உங்களோட வாழ்க்கையில வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் ஒரு முக்கியமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடக்கும் கிழக்கும் தான்.
இது இன் இல்லாமல் உங்களுக்கு அவுட் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுக்கு தான் எல்லா வாஸ்து நிபுணர்களும் வடகிழக்கு மூலையை பற்றி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. நீங்கள் அதை புரிந்து கொண்டு இந்த தென்கிழக்கு மூலையில் மட்டும் ஒரு சைடை அடைக்கிறது வேண்டாம். இது போல் சின்ன சின்ன விஷயங்களை ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர கேள்விகளையே வாட்ஸ்அப்லேயும் ஃபோன்லேயும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான நேரம் விரயமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க வாழ்க்கையில், எத்தனை லட்சமோ செலவு பண்ணுறீங்க. ஒரு வாஸ்து நிபுணரை அழைத்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது நான் நிறைய இடங்கள்ல ஆன்லைனில் பார்த்தேன் சார், அங்கே பார்த்தேன் சார், இப்படி பார்த்தேன் சார், அப்படி பார்த்தேன் சார், இத்தனை பேரை பார்த்தேன் சார், இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒரு வேலை. நான் என்னுடைய ஒரு விஷயம் வந்து எப்போதுமே ஒரு வித்தியாசமான முறையில் தான் இருக்கும். அதனால் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.